அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ரமலான் மாதம் முழுவதும் அதிக அளவில் நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய 10 சிறந்த திக்ருகளை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஓத முடியாதவங்க, ஓத தெரியாதவங்க எல்லோருமே நாள் முழுவதும் இந்த திக்ருகளையே நீங்கள் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா அதிக அளவில் உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பான். கண்டிப்பாக நாம் ஒவ்வொருவருமே ரமலான் மாதம் முடியும் வரை இந்த திக்ரிலேயே நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம தான் பாக்கியசாலி. அந்த அளவுக்கு சிறப்புகளை தரக்கூடிய அந்த திக்ருகளை நம்ம பார்க்கலாம். முதல் திக்ரு, சுபுஹ் முதல் லுஹா வரை தொடர்ந்து திக்ரு செய்வதை விட இதை 3 முறை மொழிந்தால் நன்மையில் அதிகமானது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஜுவேரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுத்தந்த ஒரு அற்புதமான திக்ரு. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. இந்த ஒரு திக்ருக்கு எவ்வளோ சிறப்பு இருக்குது பாருங்கள். நாள் முழுவதும் திக்ரு செய்வதை விடவும் இதை 4 முறை நம்ம சொன்னோம் அப்படின்னாலே அதனுடைய நன்மைகள் கிடைக்குது. அந்த அளவுக்கு அதிக அளவில் நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய திக்ரு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதம் முடியும் வரைக்கும் நம்ம இந்த திக்ரை அதிகப்படுத்தணும். அடுத்தது மலக்குகள் போட்டியிடும் திக்ரு. ஒரு மனிதர் ஓதியவுடன் அல்லாஹ்விடம் கொண்டு செல்ல 12 மலக்குமார்கள் போட்டியிட்டதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து கூறிய திக்ரு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹு. இந்த ஒரு திக்ரையும் ஒரு முறை நம்ம சொன்னாலே 12 மலக்குமார்கள் போட்டியிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்முடைய துவாக்களை கொண்டு செல்வாங்க. நம்முடைய நன்மைக்காக அவங்க துவா செய்வாங்க. அந்த அளவுக்கு சிறப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு திக்ரு. இந்த திக்ரையும் இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தில் அதிக அளவில் நம்ம ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அடுத்தது அல்லாஹு அக்பர் கபீரன் வல்ஹம்துலில்லாஹி கசீரன் வ சுபஹானல்லாஹி புக்ரத்தௌ வாசிலா. இந்த ஒரு திக்ருமே மலக்குமார்கள் போட்டியிட்டு கொண்டு அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்வதை பார்த்து நமது நபி அவர்களே வியந்து இந்த திக்ரை யார் ஓதுனீங்க அப்படின்னு வியந்து கேட்ட ஒரு திக்ரு தான். இந்த திக்ரை நம்ம ஒரு முறை ஓதுனாலே இவ்வளவு சிறப்புகள் நமக்கு கிடைக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதம் முடியிற வரைக்கும் இந்த திக்ரையும் நம்ம அதிகப்படுத்தி கொள்ளணும். அடுத்தது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். இந்த ஒரு திக்ரு அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான ஒரு திக்ரு. இன்னும் நன்மை தீமையை நிற்கப்படும் மீசான் தராசுல இது அதிக கனமுடையது. இன்னும் நமது நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க, யார் இந்த ஒரு திக்ரை அதிகாலையில் 100 முறை ஓதுறாங்களோ அவங்களுக்கு இந்த உலகத்தின் செல்வங்கள் அனைத்துமே காலடியில் தாழ்மையுடன் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு திக்ரை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்ம 100 முறை ஓதிக்கிட்டோம் அப்படின்னா செல்வத்தில் எந்த விதமான குறைகளும் இருக்காது. அல்லாஹ் தாலா பரக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பான். எனவே இந்த ஒரு திக்கரையும் இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தில் நம்ம அதிகப்படுத்திக்கணும்.
அடுத்த திக்ரு சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். இந்த ஒரு திக்ரு நமக்கு அதிக அளவில் நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு திக்ரு தான். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்குமே அல்லாஹ் நமக்கு தர்மம் செய்த நன்மைகளை கொடுக்கறான். இன்னும் ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம ஒரு முறை சொன்னாலே 100 நன்மைகளை அல்லாஹ் தாலா கொடுக்குறான், 100 பாவங்களை மன்னிக்கிறான். இன்னும் 100 விதமான உயர்ந்த சிறப்புகளை நமக்கு அல்லாஹ் எழுதுறான். இன்னும் இந்த ஒரு திக்ரிலேயே 5 விதமான திக்ருகள் உள்ளடங்கியிருக்கு. சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லா, லா இலாஹ இல்லல்லா, அல்லாஹு அக்பர், வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். இந்த 5 திக்ரையும் நம்ம தனித்தனியாக ஓதனாலே பலவிதமான சிறப்புகளை அல்லாஹ் கொடுக்குறான். அப்படி இருக்கும்போது நம்ம சேர்த்து ஒரே திக்ரா ஓதும்போது அதற்கான நன்மைகளையும் பலன்களையும் அல்லாஹ் மட்டுமே அறியக்கூடியவனாக இருக்கிறான். இன்னும் இந்த ஒரு திக்ரு தான் அல்லாஹ் தாலா எல்லா நபிமார்களுக்குமே சிறப்பித்து கூறப்பட்ட திக்ரு. இன்னும் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்களுக்குமே தனித்துவமாக எனக்கு ஏதாவது கற்றுக்கொடிய அல்லாஹ்னு கேட்கும்போது இந்த திக்ரை தான் அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். இன்னும் இந்த திக்ரை ஓதக்கூடிய அடியாருக்கு வானம் பூமி இவற்றுக்கு இடையில இருக்கக்கூடிய அனைத்தையும் நிரப்பக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தாலா நன்மைகளை கொடுக்குறான் நம்ம இந்த திக்ரை ஒரு முறை ஓதனாலே. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதம் முடியிற வரைக்கும் இந்த ஒரு திக்ரை நம்ம அதிக அளவில் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அடுத்தது லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த திக்ரை நம்ம 100 முறை சொன்னோம் அப்படின்னா 10 அடிமைகளை விடுதலை செய்த நன்மை கிடைக்குது, 100 நன்மைகள் நமக்கு எழுதப்படுது, இன்னும் 100 பாவங்கள் மன்னிக்கப்படுது. இன்னும் இந்த திக்ருக்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இந்த திக்ரை மட்டும் நம்ம தூங்கி விழித்து ஒரு முறை ஓதிட்டு நம்முடைய துவாக்களை கேட்டோம் அப்படின்னா அத்தனை துவாக்களையுமே அல்லாஹ் தஆலா கபூல் செய்கிறான். இன்னும் தஹஜத்தினுடைய வேளையில் இந்த திக்ரை நம்ம ஓதுறது அப்படிங்கிறது மிகச்சிறந்த ஒரு அமலாக இருக்கும். இன்னும் இந்த திக்ருக்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. எனவே இந்த ரமலான் மாதத்தில் இந்த திக்ரை நம்ம அதிகப்படுத்திக் கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் நெருப்பில் எரியப்பட்ட போது அவர்கள் ஓதிய திக்ரு ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இந்த ஒரு திக்ரை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா வாழ்க்கையில் உங்களுக்கு மலை போல பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் சரி அல்லாஹ் தஆலா நிமிடத்தில் உங்களுக்கு மாற்றத்தை கொடுப்பான். இது கஷ்டத்திலிருந்து விலகிறதுக்கு நாம் ஒவ்வொருவருமே அவசியமாக ஓத வேண்டிய திக்ரு. இந்த திக்ரை ஓதி நிறைய பேருக்கு பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். இந்த திக்ரை ஓதுறதுக்கு நமக்கு அதிக அளவில் அல்லாஹ் தஆலா நன்மைகளையும் கொடுக்குறான். இது ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த திக்ரையும் அதிகப்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்தது நம்ம ஓத வேண்டிய ஒரு திக்ரு அப்படின்னா சலவாத்து தான். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சலவாத்தை நீங்கள் ஓதுனாலும் சரி, அல்லது உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு தெரிஞ்ச சலவாத்துக்களை நீங்கள் ஓதிக்கிட்டாலும் சரி, நம்ம ஒரு முறை நம்ம செலவாத்தை சொன்னாலே அல்லாஹ்வினுடைய 10 அருட்கொடைகள் நமக்கு கிடைக்குது. இன்னும் நம்முடைய 10 பாவங்கள் மன்னிக்கப்படுது. இன்னும் உஹது மலையின் அளவுக்கு அல்லாஹ் தஆலா நமக்கு நன்மைகளை கொடுக்குறான். இன்னும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய அளவிற்கான நன்மைகளை நமக்கு கொடுக்குறான். இன்னும் நம்முடைய ஒவ்வொரு கஷ்டத்திலிருந்து வெளிவர்றதுக்கு அல்லாஹ் தஆலா உடனடியாக உதவிகள் செய்கிறான். இன்னும் நம்ம செலவாத்தை ஓதுற காலமெல்லாம், ஓதக்கூடிய ஒவ்வொரு நேரம் எல்லாமே நமக்காக மலக்குமார்கள் துஆ செய்கிறாங்க. இன்னும் இந்த செலவாத்தை எந்த அளவுக்கு அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய துஆக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் நீக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தில் அதிக அளவில் நம்ம செலவாத்தை நம்ம ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இந்த செலவாத்து மட்டும்தான் நமக்கு மறுமையில் நமக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா மறுமை நாளில் என்கிட்ட நன்மைகள் குறைவாக இருக்கே, நான் சொர்க்கத்துக்கு போக முடியுமா அப்படின்ற ஒரு கவலையிலையும் துக்கத்திலையும் நம்ம நிற்கும் போது நமது நபியவர்களுடைய சிபாரிசு நமக்கு கிடைக்குது அப்படின்னா நம்ம செலவாத்தை அதிக அளவில் நம்ம ஓதக்கூடியவங்களாக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் செலவாத்தை நம்ம அதிகப்படுத்தி கொள்ளணும். இன்னும் நம்ம செலவாத்தை ஓதுறது அப்படிங்கிறது அல்லாஹுவிற்கு மிக பிடித்தமான ஒரு அமலாக இருக்குது. ஏன்னா அல்லாஹுவும் நபி மீது செலவாத்து சொல்கிறான். எனவே இப்படிப்பட்ட சிறப்புகளை கொண்ட செலவாத்தை நம்முடைய வாழ்க்கையில் அதிக அளவில் ஓதக்கூடிய நற்பாகியத்தை நம்ம அனைவருக்குமே அல்லாஹ் கொடுத்தருள வேண்டும். எனவே இந்த செலவாத்தை ரமலான் மாதத்தில் அதிகப்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்தது நம்ம ஓத வேண்டிய ஒரு திக்ரு அப்படின்னா இஸ்திக்ஃபார் தான். நம்ம எவ்வளோ பாவங்கள் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. நமக்கே தெரியாமல் நம்ம செய்யக்கூடிய பாவங்களையும் அல்லாஹ் பார்த்துட்டு தான் இருக்கா. நிச்சயமாக அதற்கான தண்டனை நமக்கு மறுமையில் கிடைக்கும். எனவே ஒவ்வொரு நாளுமே நம்ம அதிக அளவில் ஓத வேண்டிய ஒரு திக்ருனா இஸ்திக்ஃபார் தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதம் மட்டும் அல்லாமல் நீங்கள் மற்ற நாட்கள்லேயே கூட நீங்கள் ஒவ்வொரு நாளுமே இஸ்திக்ஃபாரை ஓதுறதுக்குன்னு ஒரு தனியான ஒரு நேரத்தை குறிச்சிக்கிட்டு அந்த நேரத்தை ஒதுக்கி நீங்கள் இந்த திக்ரை நீங்கள் அதிக அளவில் ஓதுங்க. இந்த ஒரு திக்ரு மட்டுமே நமக்கு மறுமையில் பலன் தரக்கூடியதாக இருக்குது. இன்னும் இவ்வுலகிலுமே நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபாரை சொல்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய சிரமங்கள் அல்லாஹ் தஆலா தூரப்படுத்துகிறான். இன்னும் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து வெளிவர்றதுக்கான ஒரு வழியை நமக்கு அல்லாஹ் காட்டி கொடுக்குறான். இன்னும் கடன்களில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு உடனடியாக அதிலிருந்து வெளிவர்றதுக்கான வழியை காட்டுறான். இன்னும் இந்த இஸ்திக்ஃபாரை நம்ம ஓதும் போது எல்லாமே நம்முடைய துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்குது. எனவே எந்த அளவு நம்ம இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்துகிறோமோ இவ்வுலகிலும் இதற்கான நன்மைகள் கிடைக்குது. இன்னும் மறுமையிலும் நமக்கு இதற்கான நன்மைகள் கிடைக்குது. அல்லாஹ்விடத்தில் நம்ம மறுமையில் பாவமே இல்லாத பரிசுத்தமான அடியாராக நம்ம இருக்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இஸ்திக்ஃபாரை அதிகம் அதிகம் ஓதுங்க. இந்த ரமலான் மாதம் முடியும் வரைக்கும் இந்த இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்தது நம்ம ஓத வேண்டிய ஒரு திக்ரு அப்படின்னா நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க ஓதிய அற்புதமான ஒரு திக்ரு லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் நம்ம எந்த அளவு அதிக அதிகமாக ஓதுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நன்மைகளும் கிடைக்கும். இன்னும் நம்முடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே அல்லாஹ் தஆலா தூரப்படுத்துவான். உடனடியாக நம்முடைய துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படும். ஏன்னா இந்த திக்ரே ஒரு பாவ மன்னிப்பு தேடக்கூடிய வகையில் தான் இருக்குது. அல்லாஹ்வே வணக்கத்திற்குரியவன், உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ பரிசுத்தமானவன், நிச்சயமாக எனக்கு நான் தான் அநீதம் இழைத்து கொண்டேன் அப்படின்னு பாவ மன்னிப்பு தேடக்கூடிய வகையில் இருக்குது. அல்லாஹ்வை புகழக்கூடிய வகையிலும் இருக்குது. யார் இந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடத்தில் கையேந்துறாங்களோ அல்லாஹாலா அவர்களுடைய கையை வெறும் கையாக விடமாட்டான் அப்படின்னு நமது நபியவர்கள் நமக்கு வாக்கு கொடுத்த திக்ரு. எனவே இந்த திக்ரை நீங்கள் இந்த ரமலான் மாதம் முழுவதும் அதிக அளவில் நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருங்க. நிச்சயமாக அந்த ரப்பு உங்களை அனைத்து துவாக்களையுமே கபூல் செய்வான். எனவே இதில் சொல்லக்கூடிய அந்த 10 திக்ருகளையும் இன்ஷா அல்லாஹ் அதிக எண்ணிக்கையில் நீங்கள் ஓதுங்க. உங்களால் எந்த அளவு ஓத முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் 100 முறை ஓதுங்க அல்லது 10 முறை ஓதுங்க, அது உங்களுடைய விருப்பம்தான். ஏன்னா இந்த ரமலானுடைய மாதத்தில் நம்ம ஒரு அமல் செஞ்சாலே அல்லாஹத்தால நமக்கு 27 மடங்கு நன்மைகளை அதிகமாக கொடுக்கிறான். நம்ம எந்த அளவுக்கு நம்முடைய அமல்களை அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையுமே அல்லாஹத்தால லேசாக்குவான். இன்னும் நம்முடைய அத்தனை துவாக்களையுமே அல்லாஹ் கபூல் செய்வான். இந்த ரமலான் மாதத்தை நம்ம பயன்படுத்தி கொள்ளணும், நம்முடைய நன்மைகளை சம்பாதித்து கொள்ளவும், இன்னும் இவ்வுலகிலே நம்முடைய துவாக்களை அல்லாஹத்தாலா ஏற்றுக்கொள்ளவும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான திக்ருகளை குர்ஆன் ஓத தெரியாதவங்க, ஓத முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க எல்லோருமே அதிக எண்ணிக்கையில் நீங்கள் நாள் முழுவதும் நீங்கள் ஓதிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா சிறப்பாக்கி வைப்பான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.